முன்னாள் அமைச்சரும் அதிமுகவின் முக்கிய முகங்கள்ல ஒருவராகவும் பார்க்கப்பட்ட sengottayan இன்னைக்கு தவெகல இணைஞ்சிருக்கார். இந்த நகர்வுங்கிறது தமிழக அரசியல் வட்டாரத்துல மிகப்பெரிய அளவுல அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு. இந்த சம்பவத்தை தொடர்ந்து பல முக்கியமான கேள்விகளும் அடுக்கடுக்கா எழுது. அதுல முக்கியமான ஐந்து கேள்விகளும் அதற்கான பதில் தேடக்கூடிய முயற்சியாகவும் தான் இந்த வீடியோ அமையப்போகுது. sengottayan ஏன் தவெகவை தேர்ந்தெடுத்தார்? அதிமுகல எடப்பாடி பழனிசாமி செய்த ஒரு சில செயல்பாடுகள்ல ஏற்பட்ட அதிருப்தி, அதனால ஒன்றிணைந்த அதிமுக வேண்டும் அப்படிங்கிற ஒரு குரலோட வெளியில வராரு sengottayan. அமைச்சர் பொறுப்போ அடிப்படை உறுப்பினர் பதவியோ அப்படியே இருக்கு. ஆனா தேவர் ஜெயந்தியில ஓபிஎஸ், டிடிவி தினகரன் இவங்களெல்லாம் பார்த்ததுக்கு பிறகாக ஒரு சில நடைமுறைகளுக்கு பிறகு அவர் முழுமையா அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்தே நீக்கப்படுறாரு sengottayan. அதுக்கப்புறமா அவருக்கு இருக்கிற ஆப்ஷன் என்ன? மீண்டும் ஒன்றிணைந்த அதிமுகவை எப்படியாவது உருவாக்கணும், இல்லையா அதிமுகலேருந்து நீக்கியாச்சு வேற கட்சிகள்ல போய் சேரணும், இல்லைன்னா தனி கட்சி தொடங்கணும். இதுல ஃபர்ஸ்ட் ஆப்ஷனா நம்ம சொன்ன ஒன்றிணைந்த அதிமுகங்கிறது உருவாக்குறதுக்கான சாத்தியமே இல்லை அப்படிங்கிறத கடந்த பல வருடங்களை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஏன்னா அதற்கான முயற்சிகள் பல பேர் முன்னெடுத்து அதெல்லாம் தோல்வியில முடிஞ்சதையும் நம்ம பார்த்தோம். அப்போ இவரும் அதற்கான முன்னெடுப்பை எடுத்தாரு. பாஜக தான் என்ன செய்ய சொன்னாங்க அப்படின்னு சொன்னாரு, அவங்க தான் கூப்பிட்டாங்கன்னு எல்லாம் சொல்லியும் ஓகே இது இதுக்கு மேல ஒர்க் அவுட் ஆகாது, இது நடைமுறைக்கு சாத்தியம் இல்லை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்ட sengottayan முதல் ஆப்ஷனை நோ அப்படிங்கிறத தெளிவா புரிஞ்சுக்கிறார். தனி கட்சி தொடங்கி இதற்கு பிறகாக புதுசா ஒரு கட்சி தொடங்கி அதுக்கு பேர் வச்சு ஒரு சின்னத்தை தேர்ந்தெடுத்து எல்லாரையும் இணைச்சு மிகப்பெரிய அளவுல ஒரு போட்டி போட்டு ஜெயிக்க முடியுமா, அதற்கான நேர காலம் இருக்கா, வயது இருக்கா, இதெல்லாம் யோசிச்சிருந்திருக்கலாம். ஸோ அதுவும் இல்லை. அடுத்ததா வேற கட்சியில போய் சேரலாம். அந்த கட்சி என்னவா இருக்கலாம்? திமுக, அதிமுக. இப்போ அன்வர் ராஜா, மனோஜ் பாண்டியன், ஆஹ் மைத்ரேயன் தொடங்கி அதிமுகலேருந்து வெளியில வர எல்லாரும் போற இடம் திமுகவா அறிவாலயமா இருக்கு. அப்போ sengottayanுடைய நகர்வும் அதுவாக இருக்கலாம் அப்படின்னு பெருவாரியா பேசப்பட்டது. நேற்று சேகர்பாபு அவர்கள் ஆஹ் sengottayan கிட்ட பேசுனாங்க அப்படிங்கிற தகவல்களும் செய்தி ஊடகங்கள்ல வந்தது. அப்போ துணை முதல்வருக்கு பிறந்த நாள் பரிசா இது நடக்கும் அப்படின்லாம் சொன்னாங்க. ஆனா விஜய் அவர்களுடனான சந்திப்புக்கு பிறகாக அதுக்கும் முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டது. அப்போ திமுகவையும் அவர் தவிர்த்தார். ஏன் திமுகவை தவிர்த்தாரு, ஏன் தவெகவை செலக்ட் பண்ணார்? ஏன்னா முன்னாடி இந்த ரெண்டு ஆப்ஷன் இது, இதுக்கு நோ சொல்லி இதுக்கு எஸ் சொல்றதுக்கான காரணம் என்ன? இதற்கு முன்னாடி அதிமுகல தான் அவர் பயணிச்சிருக்காரு. ஏறத்தாழ ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக அரசியல் பயணத்துல ஒரே கட்சியில இருந்தவர் sengottayan, அது அதிமுக. அதிமுகவுடைய பிரதான நோக்கம், கொள்கை என்னன்னா திமுகவுடைய எதிர்ப்பு. அப்போ ஐம்பது வருஷமா திமுக எதிர்ப்பையும் திமுக கொள்கையும் பேசின ஒருவர் திமுகலையே போய் சேர்றது சாத்தியமா? சாத்தியமாவே இருக்கட்டும். ஆனா அதை சாத்தியப்படுத்த ஏன் விரும்பல sengottayan அப்படின்னா, இதற்கு முன்னாடியே எடப்பாடி பழனிசாமி அவர் மேல வச்ச மிகப்பெரிய குற்றச்சாட்டுகள்ல ஒண்ணு திமுகவுடைய பி டீம் sengottayan அப்படின்னு சொன்னார். அதுக்கு sengottayan பதில் சொன்னாரு, நான் திமுகவுடைய பி டீம்லாம் கிடையாது, எடப்பாடி தான் ஏ ஒன் அப்படின்லாம் சொல்லியிருந்தார். அப்போ அந்த திமுகவுடைய பி டீம்னு அவர் சொல்லி இப்ப போய் திமுகவில் சேர்ந்தா அதை அக்செப்ட் பண்ற மாதிரி ஆயிடும். அப்போ தன்னுடைய முதல் எதிரியா, இப்ப திமுகவை தாண்டி தன்னுடைய முதல் எதிரியா களத்துல இருக்க எடப்பாடி பழனிசாமிக்கு நம்மளை எதிர்க்க நம்மளே ஒரு வாய்ப்பை தேடி கொடுத்ததா அமைஞ்சிரும் அப்படின்னு sengottayan நினைச்சிருக்கலாம். இன்னொன்னு, எடப்பாடி பழனிசாமிகிட்ட முதன் முதல்ல அவரு முரண்பட்டு நின்ன விஷயம் எம்ஜிஆர் ஜெயலலிதா அவர்களுடைய புகைப்படங்களை பயன்படுத்தல அப்படின்னு சொன்னதுதான் முதல் விரிசலை ஏற்படுத்தி இருந்தது. அப்போ எம்ஜிஆர் ஜெயலலிதா எதிரா பார்த்த திமுகலயே போய் இணைஞ்சிட்டாரு அப்படின்னா அந்த பேசுபொருளுக்கும் அவரு இடம் கொடுக்குற மாதிரி ஆயிடும். அப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு ரொம்ப ஈஸியா ஒரு பிரச்சார வியூகத்தை நம்மளே அமைச்சு கொடுத்தா மாதிரி ஆயிடும். முதலே சொன்ன இல்லையா பி டீம்னு, பாத்தீங்களா சேர்ந்துட்டாரு. எம்ஜிஆர் ஜெயலலிதாவுடைய கொள்கை, அவங்க தான் என்னுடைய தலைவர்கள், புகைப்படத்தை போலன்னு என்கிட்ட சண்டை போட்டவர் இப்ப திமுகலயே போய் சேர்ந்துட்டாரு பாத்தீங்களான்னு எல்லாத்துக்கும் நம்மளே நம்ம எதிரிக்கான ஒரு வாய்ப்பை தேர்ந்தெடுத்து கொடுத்தா மாதிரி ஆயிடும். அப்படிங்கிறதுனால திமுகவை தவிர்த்து தவெகவில் இணைந்திருக்கிறார் sengottayan. தவெக இதுக்கு நோ சொன்னதுக்கான காரணங்கள் இதெல்லாம், இதுக்கு எஸ் சொன்னதுக்கான காரணங்கள் என்னங்கிறத பார்க்கலாம். ஏன் தவெகவை செலக்ட் பண்ணிருக்கலாம்னா, தவெக வளர்ந்து வரக்கூடிய ஒரு கட்சி. ஏன்னா அவங்களுக்கு கட்டமைப்பு இல்லை, கட்டு கடங்க மாட்டேங்கிறாங்க, தற்கொலை கூட்டங்களா திரியிறாங்க, இந்த மாதிரியான விமர்சனங்கள் வைக்கப்பட்டாலும் இப்போ களத்துல திமுக அப்படின்னு சொன்னா தவெக அப்படின்னு அவங்க ஒரு நெரேட்டிவை செட் பண்ணலாம். ஆனா அந்த நெரேட்டிவை உண்மையாக்கக்கூடிய வகையில ஒரு சில வேலைகளையும் செய்யறாங்க. இளைஞர்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு ஈர்ப்பு இருக்கு. அப்போ வளர்ந்து வரக்கூடிய கட்சிக்கு நம்மளும் ஒரு சப்போர்ட்டா இருக்கலாம். சப்போர்ட்டை தாண்டி அங்க போனோம்னா நமக்கான ஒரு மரியாதையும் நம்மளுடைய வயதுக்கும் அனுபவத்துக்கும் ஏத்த ஒரு பதவியும் கிடைக்கும். அப்போ அதுதான் நமக்கு சரியான ஒரு தேர்வு. அரசியலும் நெருங்குது, நமக்கான எல்லா விஷயங்களும் அங்க நடக்கும் அப்படின்னு தன்னுடைய நலத்தையும் எதிர்பார்த்து தவெகவில் போய் இணைந்திருக்கிறார் sengottayan. இரண்டாவது கேள்வி, sengottayan தவெகவில் இணைந்தது யாருக்கு பாதிப்பு? திமுகவுக்கா அதிமுகக்கா? இந்த ரெண்டு கூட்டணியில எந்த கூட்டணிக்கு இது பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னா எல்லாராலையும் சொல்லப்படுறது அதிமுக கூட்டணி. நம்மளுடைய பார்வையாவும் அதுவாதான் இருக்கு. ஏன் திமுக கிடையாது அப்படிங்கிறத முதல்ல பார்ப்போம். sengottayan போனது திமுகவுல இருந்தோ இல்லைன்னா திமுக கூட்டணியில இருந்தோ அவரு வெளியில போல. அதனால நேச்சுரலாவே இவருடைய நீக்கம், அதாவது இவர் இங்க போனது அப்படிங்கிறதுனால இவங்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் கிடையாது. இன்னொன்னு, இவர் போய் அங்க சேர்ந்ததுனால ஆஹ் அவங்களுடைய எதிர் வாக்குகள், ஆன்டி இன்கம்பன்சி வாக்குகள்ங்கிறது இன்னும் சிதறதான் ஆரம்பிச்சிருக்கு. அப்போ வாக்குகள், எதிர்வாக்குகள் சிதற சிதற இது ஆளும் கட்சிக்கு தான் பலமாக போகுது. அதனால செங்கோட்டையனுடைய தவெகவில் போய் சேர்ந்ததுங்கிறது திமுகவுக்கு எந்த விதமான லாஸும் கிடையாது. ஒருவேளை திமுகவுக்கு வந்து sengottayan இணைஞ்சிருந்தா திமுகவுக்கு கொஞ்சம் சாதகமா பலமா இருந்திருக்கும். ஆனா தவெகவில் போய் சேர்ந்ததுனால இவங்களுக்கு பலகீனமோ ஒரு லாஸோ இவங்களுக்கு கிடையாது. ஆனா அதே நேரம் நம்ம அதிமுக கூட்டணியை பார்த்தோம் அப்படின்னா அதிமுகவில் இவ்வளவு நாள் ஒரு முகமாக பார்க்கப்பட்டவர், தொடர்ந்து எட்டு முறை ஒரே தொகுதியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டவர், ஒன்பது முறை எம்எல்ஏவாக இருந்தவர், அமைச்சராக இருந்த கொங்கு மண்டலத்தின் முக்கிய முகங்கள்ல ஒருவராக பார்க்கப்பட்ட sengottayan அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டதே பலருக்கு அதிருப்தியை ஏற்படுத்தி இருந்தது. இப்போ அதிமுகல இருந்து அவர் நேரா தவெக கூட்டணிக்கு போயிருக்காருங்கிறப்போ அதிமுகவுக்கு இது ஒரு சரிவுன்னே சொல்லலாம். என்னதான் நயினார் நாகேந்திரன் பாஜக தலைவர் வந்து இதனால எந்த பாதிப்பும் இல்லை, அதிமுகக்குன்னு ஒரு ஓட்டு வங்கி நிரந்தரமா அப்படியே இருக்கும் அப்படின்னு சொன்னாலும், எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்ட தலைவர்கள் இவங்கெல்லாம் ஒரு தனிநபர் தான், தனிநபர் போறதுனால எந்த விதமான பாதிப்பும் இல்லைன்னு சொன்னாலும், இப்படி ஒவ்வொரு தனிநபரா போக போக அது ஒரு கூட்டமாவோ ஒரு குழுவாவோ தான் மாறப்போகுது. அவங்களுக்கான சில ஆதரவாளர்கள்ங்கிறது இருக்க தான் போறாங்க. இப்போ தேர்தலை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு வாக்கும் முக்கியம் அப்படிங்கிற எண்ணிக்கையில நம்ம பார்த்தோம்னா இன்னைக்கு அவர் போகும்போது நூறுக்கும் மேற்பட்ட ஆதரவாளர்களோட போய் சேர்ந்திருக்காரு. அப்போன்னா என்னதான் இவங்க இல்லைன்னு சொன்னாலும் அதிமுகவுக்கு கண்டிப்பா ஏதோ ஒரு வகையில இது பாதிப்பை நிச்சயமா ஏற்படுத்த போக தான் போகுது. அப்போ அதிமுகவுக்கு தான் இது பலகீனமா பார்க்கப்படுது. இன்னொன்னு, அதிமுகக்குள்ளேயே நேரடியா எடப்பாடி எதிர்க்க முடியாம இன்னும் குமுறல்கள்ல ஒன்றிணைந்த அதிமுக வேணுங்கிற குரல்கள் இருக்கதான் செய்யுது அப்படின்னு சொல்றாங்க. அப்போ எடப்பாடி பழனிசாமி விட்டு நகர்ந்து போய் முதல் ஆளா sengottayan தவெகல இணைஞ்சிருக்காருங்கிறப்போ உள்ளுக்குள்ள இருக்க அதிருப்தி குரல்கள் ஏற்கனவே திமுகல போய் இணைஞ்சிருக்காங்க, தவெகல இணைஞ்சிருக்காங்கிறப்போ இன்னும் கொஞ்சம் பேர் தவெகவை போய் போய் சேர்றதுக்கான வழிவகையை இது ஏற்படுத்தி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது சாத்தியமா அது நடக்குமாங்கிறத பொறுத்திருந்து பார்க்கணும். ஆக மொத்தம் செங்கோட்டையனுடைய இந்த நகர்வு அதிமுக மற்றும் கூட்டணிக்கு தான் பாதகமா அமைய போகுது. அடுத்த கேள்வி, கொங்கு மண்டலம் என்ன ஆகும்? ஏன்னா கொங்கு மண்டலம் தான் அதிமுகவுடைய ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பகுதியா மேற்கு மண்டலம் தான் பார்க்கப்படுது. இந்த முறை பாஜகவும் கூட்டணியில இருக்கிறதுனால பாஜகவுக்கும் கொங்கு மண்டலத்துல ஒரு செல்வாக்கு இருக்கு. அதனால அதிமுக பாஜக கூட்டணி ரொம்பவே ஸ்ட்ராங்கா மேற்கு மண்டலத்துல இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அப்போ செங்கோட்டையனுடைய இந்த நகர்வால கொங்கு மண்டலம் என்ன ஆகும், எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாதா அப்படிங்கிற கேள்வி பேசிக்காவே நமக்கு எழுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படி இல்லையானா இல்லைன்னு சொல்ல முடியாது. கண்டிப்பா இதனால கொங்கு மண்டலத்துல அஹ் பாதிப்புங்கிறது அதிமுகவுக்கு இருக்குன்னே சொல்லலாம். ஏற்கனவே முக்குலத்தோர் வாக்கு வங்கிய அதிமுக, ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா இவங்களெல்லாம் நீக்கினதுனால இழந்துருச்சுன்னு சொல்றப்போ கவுண்டர் சமுதாய வாக்குகள் அப்படிங்கிறது பெருவாரியா அதிமுகவுக்கு தான் இன்னும் இருக்குன்னு அவங்க கிளைம் பண்ணிட்டு இருக்காங்க. sengottayan, எஸ்பி வேலுமணி, எடப்பாடி பழனிசாமி, தங்கமணி இந்த மாதிரியான ஆட்கள் கொங்கு மண்டலத்துல இருந்தாங்க. இது நாள் வரைக்கும் செங்கோட்டையனும் அதுல ஒரு முகமா இருந்தார். இப்போ sengottayan அங்கிருந்து போகும்பொழுது அங்க அவருக்கான ஒரு செல்வாக்குங்கிறது ஈரோடு பகுதியிலும் கொங்கு மண்டலத்தையும் இருக்கதான் செய்யுது. ஸோ இவர் அங்க போறப்போ அந்த சமுதாயத்தை சேர்ந்த வாக்குகள் செங்கோட்டையனை நோக்கி கொஞ்சம் நகர்றதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்கு. இன்னொன்னு கொங்கு மண்டலத்துல முக்கியமா அரசியல் விமர்சகர்களால சொல்லப்படுற விஷயம் என்னன்னா அண்ணாமலை ஃபேக்டர். அண்ணாமலை என்னதான் பாஜகவுடைய ஹைகமாண்ட் சொல்லிட்டாங்க அப்படிங்கிறதுனால முதல்வரா வந்து எடப்பாடி பழனிசாமியை தான் நாங்க வந்து தேர்வு பண்ணணும், அதுக்காக தான் உழைக்கிறோம்னு சொன்னாலும் உள்ளுக்குள்ள இப்போ வரைக்கும் அவருக்கு அணையாத கோபம் எடப்பாடி பழனிசாமி மேல அப்படியே இருக்கு. அதை ஒரு சில பிரஸ் மீட்லயும் நம்மளால பார்க்கவும் முடியுது. அப்போ ADMK க்கு எகெயின்ஸ்டான உள்ளடி வேலைகளை பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதாவும் சில அரசியல் வட்டாரத்துல அரசியல் விமர்சகர்களால சொல்லப்படுது. வானதி சீனிவாசனுக்காக இருக்கட்டும், அதிமுக இருக்கட்டும், ஒரு நல்ல ஒரு இது இல்லை அண்ணாமலைக்கு, அதனால அவரே சில வேலைகள் பார்க்கலாம்னு சொல்றாங்க. அப்ப sengottayan உடைய இந்த தவெக நகர்வு அப்படிங்கிறது கொங்கு மண்டலத்திலையும் நிச்சயமாக அந்த கவுண்டர் சமுதாய வாக்குகளை பாதிக்க வாய்ப்பு இருக்கு. ஏற்கனவே திமுக மேற்கு மண்டலத்தை இந்த முறை நம்ம விட்டுடவே கூடாதுங்கிறதுனாலதான் செந்தில் பாலாஜி, முத்துசாமி போன்ற நபர்களை ரொம்ப தீவிரமா மேற்கு மண்டலத்துல வேலைக்கு இறக்கியிருக்காங்க. உள்ளாட்சி தேர்தல் முதற்கொண்டு நம்ம எல்லாத்துலயும் பாக்குறோம். அப்பையிலேருந்து செந்தில் பாலாஜி அங்க வேலையை ஆரம்பிச்சிட்டார். அப்போ இருபத்தி ஆறுல இது நாள் வரைக்கும் மேற்கு மண்டலத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரைக்கும் எடுத்துட்டு இருந்ததை திமுகவும் கொஞ்சம் பிரிக்கும், இப்போ sengottayan ஓட சேர்ந்து அங்கேயும் கொஞ்சம் போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ கொங்கு மண்டலத்துல அதிமுகவுக்கு இது கொஞ்சம் பலகீனமா தான் பார்க்கப்படுது. அடுத்த கேள்வி, அதிமுகவுடைய மெகா கூட்டணி கனவு இனி சாத்தியமாகுமா? sengottayan உடைய நகர்வால கூட்டணிக்கு என்ன, கூட்டணியால் கூட்டணிலாம் கட்டமைக்க முடியாத அளவுக்கு sengottayan அப்படிங்கிற ஒரு நபர் பெரிய நபர் கிடையாது, அதனால கூட்டணிக்கெல்லாம் யாரும் வரமாட்டாங்கன்னு சொல்லவும் மாட்டாங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதிமுக பாஜக கூட்டணி கட்டமைக்கப்பட்ட முதல்ல என்டிஏ கூட்டணியில ஓபிஎஸும் டிடிவி தினகரனும் இருந்தாங்க. ஆனா அதற்கு பிறகாக அவங்களுக்கு ஏற்பட்ட சில முரண்கள் காரணமா ஓபிஎஸ் டிடிவி ரெண்டு பேருமே என்டிஏ கூட்டணியிலேருந்து வெளியில வந்தாங்க. அதுக்கு பிறகாக இப்ப ஜி கே வாசன் மட்டும்தான் இருக்காரு. இருபத்தி நாலுல அதிமுக கூட இருந்த தேமுதிகவும் இப்போ இல்ல. அப்போ இருபத்தி நாலுல இருந்த என்டிஏ கூட்டணியும் இப்போ இல்ல, அதிமுக கூட்டணியும் இப்போ இல்ல. ஜி கே வாசன், பாஜக, அதிமுக இவங்க மூணு பேர் மட்டும்தான் இருக்காங்க. அப்போ ஓபிஎஸ், டிடிவி தினகரன் இவங்களும் ஒருவேளை தவெகவுடன் இணையறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்கிறதா சொல்லப்படுது. ஏன்னா ஏற்கனவே TVK விசஸ் DMK ங்கிறத விஜயை கடந்து தமிழக அரசியல்ல சொல்ற இன்னொரு ஆள் யாருன்னா டிடிவி தினகரன் மட்டும்தான். அப்போ டிடிவி தினகரனும் DMK க்கும் TVK க்கும் இடையில தான் போட்டின்னு சொல்றாருன்னா நிச்சயமா TVK கூட்டணியை நோக்கி டிடிவி தினகரன் நகர்றதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்கு. ஏன்னா அவரும் DMK கூட்டணிக்கு போகவும் மாட்டாரு. அவருடைய முதல் எதிரி எடப்பாடி பழனிசாமியா இருக்கிறதுனால இந்த கூட்டணியில தான் போய் சேர போறார். அதே மாதிரி பதினைந்தாம் தேதி வரைக்கும் கெடு விடுத்து கெடு விதிச்சிருக்க ஓபிஎஸ் அவர்களும் அந்த குழுவை ஒரு கழகமா மாத்த போறதா ஒரு தகவல் வருது. அவர் ஒரு கழகமா மாத்தினாரோ, இது உள்ள ஒரு புது கட்சியை தொடங்கினாலும் கூட அவரும் தவெகக்கு தான் சப்போர்ட் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்போ எடப்பாடி பழனிசாமியை முதல் எதிரியா முன்னிறுத்திய ஓபிஎஸ், டிடிவி தினகரன், sengottayan இவங்க எல்லாரும் போய் தவெகல இணையும் பொழுது ஏற்கனவே அதிமுகவில் இருக்கக்கூடிய அதிருப்தியாளர்களும் இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி அங்க போனாங்க அப்படின்னா அதிமுகல இருந்து இருக்கக்கூடிய எல்லா கூட்டணியும் ஒன்றிணைந்த அதிமுகன்னு குரல் கொடுத்தவங்க எல்லாரும் தவெகவுக்கு போகக்கூடிய பட்சத்துல நிச்சயமா அதிமுகவுக்கு இது ஒரு பெரிய இழப்பா இருக்கும். தேமுதிக என்ன பண்ணுவாங்க? அப்போ தேமுதிக இந்த பக்கம் கூட்டணியே இல்லையே, விஜய் பக்கம் ஒரு பார்வைக்கு அலங்காரத்துக்காக இவ்வளவு பேர் இருக்காங்கிறப்போ டிஎம்டிகேவும் அந்த முடிவு முடிவை எடுத்து எங்கள் வீட்டு பிள்ளைன்னு சொல்லி பிரேமலதா விஜயகாந்தும் அங்க போகக்கூடிய பட்சத்துல ADMK க்கு அவங்க நினைச்ச அந்த மெகா கூட்டணி கனவு அப்படிங்கிறது சாத்தியமாகுமாங்கிறது ஒரு கேள்விக்குறியாதான் இருக்கு. நிறைவான கேள்வி, sengottayan ஐ சரியாக பயன்படுத்துமா தவெக? இது நிறை கடைசி கேள்வியா இருந்தாலும் முக்கியமான கேள்வி அப்படின்னு சொல்லலாம். sengottayan தவெகல போய் இணைகிறாரு அப்படின்னு சொன்னோடனே எல்லா மூத்த பத்திரிகையாளர்கள், அரசியல் விமர்சகர்களால சொல்லப்பட்டது இது தவெகவுக்கு மிகப்பெரிய பலம் அப்படின்னு. உண்மையாவே அது தவெகவுக்கு மிகப்பெரிய பலம் sengottayan இணைவு. ஆனா அதை தவெக எப்படி யூட்டிலைஸ் பண்ணிக்க போகுது அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய கேள்வி. இன்றைய செய்தியாளர் சந்திப்பையே நம்ம அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டா எடுத்துக்கலாம். புஸ்ஸி ஆனந்த் தொடங்கி ஒவ்வொரு ஆட்கள், ஆதவ் அர்ஜுனாவாக இருக்கட்டும், சி டி நிர்மல்குமாரா இருக்கட்டும், எல்லாரும் பேசுறாங்க sengottayanக்கு முன்பு. அப்போ ஒவ்வொருத்தவங்களும் welcome பண்ணி ஒவ்வொரு நோட் கொடுக்குறப்போ ஆதவ் அர்ஜுனா மட்டும் ஒரு நீண்ட உரையை வழக்கம் போல பேசுறாரு. அப்போ அவர் சொன்ன ஒரு வார்த்தை, தேசிய கட்சி மாநில கட்சி எல்லாருமே வந்து sengottayan அவர்களை வந்து தங்களுடைய கட்சிக்கு கூப்பிட்டாங்க, ஆனா அதையெல்லாம் தாண்டி தவெகவுக்கு வந்திருக்காரு அப்படின்னு சொன்னார். ஆனா அதே பிரஸ் மீட்ல sengottayan பேசும்பொழுது என்ன மாநில கட்சியும் கூப்பிடல, தேசிய கட்சியும் கூப்பிடல, எந்த கட்சியும் என்ன கூப்பிடல, என்கிட்ட வந்து யாரும் பேசவும் இல்லை. ஏன் சேகர் பாபு வந்து நீங்க பாத்தீங்களேன்னு செய்தியாளர்கள் கேட்ட கேள்விக்குமே, ஓ உங்ககிட்ட ப்ரூஃப் இருக்கா, போட்டோ இருக்கா, காட்டுங்க நான் பதில் சொல்றேன், அப்படி யாரும் என்ன பார்க்கல அப்படின்னு சொன்னாரு. அப்போ அதே செய்தியாளர் சந்திப்புலயே ஆதவ் அர்ஜுனா சொல்லத இல்ல அப்படின்னு சொல்லி போட்டு உடைச்சிட்டாரு sengottayan. அது நடந்திருக்கலாம், உண்மையாவே கூட இருந்திருக்கலாம், ஆனா இல்ல அப்படிங்கிறத போட்டு உடைச்சிருக்க. இது மூலமா என்ன தெரியுதுன்னா, ஆதவ் அந்த இடத்துல அந்த வார்த்தையை பேசியிருக்க வேண்டாமோ அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுது. அது மாதிரி சமூக வலைதளங்கள்ல பெருவாரி எல்லாரும் நீங்க பார்த்திருப்பீங்க அந்த துண்டு போட்ட விஷயம். அந்த துண்டு போட்ட விவகாரமும் ஒரு பேசு பொருளா மாறி இருக்கு. இன்னொரு முக்கியமான விஷயம், sengottayan கிட்ட கேள்வியை கேட்கிறப்போ ஆதவ் அர்ஜுனா அவர்கள் ஒரு சில இடத்துல பதில் சொல்றதுக்கு முன் வந்தார். அரசியல் ரீதியாகவும் சரி, அனுபவ ரீதியாகவும் சரி, வயசுலையும் சரி, sengottayan எவ்வளவு மூத்தவர்னு நமக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆஹ் தவெகவுடைய தலைவர் விஜய் அவர்களுக்கும் தெரியும். அதனாலதான் அவர் வரவேற்று வெளியிட்ட வீடியோவிலேயே அவருடைய அனுபவத்தையும் வயதையும் நாங்க வந்து எங்களுக்கு வந்து அது நல்லது, உறுதுணையா இருக்கும் எங்க வளர்ச்சிக்குன்னு சொல்லியிருந்தார். அப்போ அது ஆதவ் அர்ஜுனாவுக்கு தெரியலையா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. sengottayan கிட்ட கேட்கிறப்போ ஆஹ் செய்தியாளர்களை நேர்த்தியா கையாள தெரிந்த ஒரு மிக முக்கியமான அரசியல்வாதிகள்ல sengottayanும் ஒருவர். அப்போ அவரை பதில் சொல்ல விடாம இவர்கிட்ட கேட்கிற கேள்விக்கு ஆதவ் அர்ஜுனா முன் வந்ததும் அந்த பிரஸ் மீட்ல எல்லாராலையும் பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா இருந்தது. அப்போ அவருடைய திறமையையும் அவருடைய அறிவையும் அவருடைய அனுபவத்தையும் தவெக சரியான முறையில பயன்படுத்திக்கணும், அவருக்கு ஃபுல் ஃப்ரீடம் கொடுக்கணும், அதெல்லாம் கொடுப்பாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அரசியல் கட்டமைப்பை கட்டமைக்கிறதுக்கான ஆஹ் எல்லா திறமையும் இருக்கு. அதை தாண்டி ஜெயலலிதா அவர்களுக்கு டூர் பிளான் பண்ணதே sengottayan தான்ங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அப்போ டூர் பிளான்ல தான் மிகப்பெரிய பிரச்சனையே தவெகவுக்கு இருக்கு. அதுதான் கரூர்ல நடந்த விவகாரத்துக்கு காரணம் அப்படின்லாம் வந்து மிகப்பெரிய அளவுல பேசு பொருள்லாம் பேசி இப்பதான் கொஞ்சம் அமைதி ஆகக்கூடிய சூழல்ல sengottayan அங்க போய் சேர்ந்திருக்கிறதுங்கிறது இனிவரும் காலங்கள்ல டூர் பிளான் போடுறதுக்கா இருக்கட்டும், தவெகவுடைய கட்டமைப்பை மேம்படுத்துறதுக்கா இருக்கட்டும், அவங்களுடைய பார்ட்டி ஸ்ட்ரக்சரை எல்லாமே ரெடி பண்றதுக்கா இருக்கட்டும், எல்லா வகையிலையும் sengottayan சரியான ஆள். அவங்க பயன்படுத்திக்க போறது எப்படியாக இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஆதவ் அர்ஜுனா இன்னைக்கு பிரஸ் மீட்ல அவசரப்பட்ட மாதிரி அவசரப்படாம sengottayan ஐ சரியான விதத்துல பயன்படுத்திக்குவாரு விஜய் அப்படிங்கிறது எல்லாராலையும் நம்பப்படுது. அதை செய்வாங்களா மாட்டாங்களாங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
Subscribe to Oneindia and never miss an update.